வணக்கம் தயா.
வணக்கம் மேடம்.
தமிழ் சமூகத்தில் மதுபாவனை என்பது ஒரு கிரைசிஸ், ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக அண்மை காலங்களாக வந்திருக்கிறத பார்க்குறோம். அந்த பிரச்சனைக்குரிய காரண காரியங்களை ஆராய்வதற்கு முன்னால் இந்த மது சம்பந்தமாக அல்ல மதுவினுடைய வரலாறு என்னவாக இருக்குது முதல்ல, அல்லது மது ஒன்றா என்ன என்ற ரெண்டு விஷயங்களையும் இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் நீங்கள்.
இல்லை, மது அல்லது ஆல்கஹால் என்றது இன்று நேற்று அல்லது ஒரு 100 வருஷத்துக்குள்ளே வந்த விஷயம் இல்லை. அது ஒரு மனித இனக்குழுமத்தில் ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னமே அதில் மெசொப்பொத்தாமிய நாகரிகத்தில் மது பாவனைகள் இருந்ததாக அந்த சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள் இருக்கின்றன. அது தவிர தமிழ் சமூகத்திலே சங்க காலத்திலிருந்தே சங்ககால பாடல்களிலே ஏன் திருக்குறளில் திருவள்ளுவரோட கள்ளுண்ணாமை என்ற ஒரு அதிகாரம் இருக்குது.
ஒரு அதிகாரம் இருக்கு.
அதிகாரம் இருக்குது. அப்போ சங்க பாடல்கள் கள்ளுண்ணுதல்ன்றது சங்க பாடல்களில் தொல்காப்பியத்திலெல்லாம் கள்ளுண்ணுதல் வந்து கள்ளுண்ணுதல் பற்றிய பாடல்கள் இருந்து கொண்டே வந்திருக்கின்றன. அப்போ அநேக சமூகங்களில் மது பாவனை என்பது வரலாற்று பூர்வமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அண்மையில் கடந்த ஒரு முதன் முதலாக மதுவை ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு வடித்து தொழில் ரீதியாக வடித்து அதை பாவனைக்கு விட்டது அந்த சீனர்கள். இதுலேயும் அங்கேயும் முதலாவது சீனர்கள் அந்த மாதிரி அவர்களெல்லாம் முதல் முதல் ஒரு மதுவை ஒரு தொழில்முறையாக பாவனைக்கு கொண்டு வந்தவர்கள் சீனர்கள்.
இப்போ அதுக்கு முன்னால் இருந்த மது வந்து அப்படி ஒரு வடிக்கப்பட்ட மதுவா இல்லைன்னு சொல்லலாமா?
இல்லை, அது மடிக்கப்பட்ட மது, நொதிக்க வைப்பார்கள், நொதிக்க வைக்கப்பட்ட மது.
நொதிக்க வைக்கப்பட்டது
உதாரணத்துக்கு பழங்களை போட்டு நொதிக்க வைப்பார்கள், அல்லது திராட்சை பழங்களை போட்டு நொதிக்க வைப்பார்கள். வெவ்வேறு விதமான நொதித்தல் பொறிமுறை வந்து ஒரு 4000-5000 வருஷமாகவே இருந்த மனிதர்கள் இருந்தது.
பொறிமுறை வந்து
அது தனியே இதுக்கு மட்டும் இல்லை, மதுவுக்கு மட்டும் இல்லை. நொதித்தலை ஒரு உணவு தேவைகளுக்கான நொதித்தல்ன்றது நொதித்தல் ப்ரோசஸ் என்றது ஃபெர்மெண்டேஷன் ப்ரோசஸ் என்று வந்தது தொடர்ந்து வந்துட்டே இருக்குது.
உணவுக்கும் தேவை இருந்திருக்கு.
அதில் மதுவையும் அவர்கள் நொதித்தல் மூலமாக மதுவை பாவனைக்கு உட்படுத்தி வந்தார்கள். கடந்த ஒரு 100 வருஷம் ஒரு கைத்தொழில் புரட்சி பின்னரான கடந்த கைத்தொழில் புரட்சி பின்னர் ஒரு 100 வருட காலங்களில், அது பிற்பட்ட காலங்களில் அது ஒரு தொழில்முறை ரீதியான ஒரு லாபம் கொளிக்கும் தொழிலாகவே அது மாறிவிட்டது. மது உற்பத்தி என்றது ஒரு மிக லாபம் கொளிக்கும் ஒரு தொழில். பொதுவாக நீங்கள் பார்ப்பீங்க, ஆல்கஹால் வந்து ஒரு ஜெனரிக் நேம், ஒரு பொது பெயர் வந்து. ஆல்கஹாலில் பலவித ஆல்கஹால்ன்றது ஒரு சேதன பதார்த்தம், ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட். அதில் நாங்கள் ஆல்கஹால் என்று சொல்கிறது வந்து எதனால். எதனால் வந்து 2 கார்பன் அணுக்களை கொண்ட ஒரு எதனால். அதான் ஆல்கஹால் நாங்கள் பொதுவாக யூஸ் பண்ணுறது. ஒரு கார்பன் கொண்டது மெத்தனால், அல்லது 3 கார்பன் கொண்டது ப்ரொபனால், பியூட்டனால் என்று போய்கொண்டிருக்கும். பொதுவாகவே ஆல்கஹால் என்று நாங்கள் சொல்வது வந்து எதனால் தான்.
ரெண்டு கார்பன் கொண்டது.
2 கார்பன் கொண்ட மற்ற ஒரு ஹைட்ரோக்சைடு கம்பவுண்டும் இருந்து மூலக்கூறும் இருக்குது அதில். அப்போ ஏன் ஆல்கஹால் வந்து முதல்ல ஏன் ஆல்கஹால் வந்து மற்ற ரசாயன பதார்த்தங்களை விட, மற்ற சேதன ரசாயன பதார்த்தங்களை விட வித்தியாசப்படுதுன்னா, ஆல்கஹால் வந்து நீரிலையும் கொழுப்புலையும் கரையக்கூடியது. பொதுவாகவே ஆர்கானிக் காம்பவுண்ட் சேதன பதார்த்தங்கள் வந்து நீரில் கரைவதில்லை பொதுவாகவே. அந்த ஆல்கஹால் வந்து வந்து நீரில் கரையும், அதே வந்து கொழுப்புலையும் கரையும். இந்த இந்த கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி, இந்த ஒரு அதனுடைய தன்மை வந்து எங்கள் உடம்பில் செய்கிற ரசாயன மாற்றங்கள் என்னன்றதை பற்றி நான் இந்த வரப்பொருளை சொல்கிறேன். அப்போ எங்களோட உடம்புல வந்து கலம், நாங்கள் எங்கள் உடம்பு வந்து மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் கலங்களால் ஆக்கப்பட்டது. அந்த கலர் நீங்கள் படிச்சிருப்பீங்களா, கலம் செல்லை சுற்றி கல மென்சவ் ஒன்று இருக்கும், செல் மெம்பரேன் ஒன்று இருக்கும். அந்த செல் மென்சவ் வந்து லிப்பிட்டால் ஆனது, ஃபெட்டால் ஆனது, பொஸ்போ லிப்பிட்னு சொல்லப்படுகிற ஃபெட்டால் ஆனது. அந்த அதன் வேலை என்னென்னா வந்து பதார்த்தங்களை செலக்ட் பண்ணி உள்ளுக்கு அனுப்புவது. எல்லாரையும் உள்ளுக்கு களத்துக்குள்ளே அனுப்புறது இல்லை. இந்த களம் வந்து களத்தில் உள்ள களத்தில் எல்லா விதமான ரசாயன தாக்கங்கள் நடந்து எல்லா உயிரங்கிகளும் தொழில்படக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ களத்துக்குள்ளே விடுற உள்புகிற பதார்த்தங்களை வந்து களம் மிக செலக்டிவாக தான் உள்ளுக்கு அனுப்பும். அப்போ அந்த ஃபேட் லேயர், லிப்பிட் லேயர் வந்து எல்லாத்தையும் அனுப்பாது. அப்போ இது ஆல்கோல் வந்து லிப்பிடில் கரையிறபடியாக டக்குண்டு உள்ளுக்கு போயிடுவார்.
கொழுப்பில் கரைய
கொழுப்பில் கரைந்து உள்ளுக்குள்ளே போயிடுவார். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பேராசிட்டமால் எடுக்கிறீங்களாண்டா, ஒரு மருந்து எடுக்கிறீங்களாண்டால் அது உடனடியாக உங்களோட கலங்களுக்கு நேரடியாக போக முடியாது. இந்த கலத்துக்கு வெளியில உள்ள ரிசெப்டர் ஒன்று இருக்குது. ரிசெப்டர் வந்து வாங்கிகள் வழியாக தான் உள்நுழைந்து போக வேண்டும். அதுக்கு ஒரு பொறிமுறை இருக்குது போவதற்கு. ஆனால் இந்த ஆல்கோஹாலுக்கு வந்து உடனடியாகவே எங்களுடைய கலங்களுக்கு, மூளைக்கலங்களுக்கு, சிறுநீரகங்களுக்கு, எல்லா கலங்களுக்கும் உடனடியாக போகக்கூடியதாக அது இந்த தன்மை இருக்கின்றது. அதான் இங்கே பெரிய சிக்கலாக இருக்கின்றது. அது நீர்களையும் கரையக்கூடியது, இலகுவாக நீர்களையும் கரையக்கூடியது. அப்போ இந்த இதால் என்ன நடக்குது என்றால், நீங்கள் ஒரு ஆல்கஹால் ஒரு ஆள் எடுக்கிறார் என்றால் எங்களுடைய இரைப்பைக்கு போய் உடனடியாகவே சிறுடல் நார்மலாகவே நாங்கள் எங்களுடைய சமன்பாடு வந்து சிறுடலில் மூலமாகத்தான் சிறுடலில் எங்களுடைய நியூட்ரியன்ஸ் ஒவ்வொரு பதார்த்தங்கள் நாங்கள் சாப்பிடும் பதார்த்தங்கள் குருதிக்கு போகின்றது. இது இரைப்பையிலேயே அந்த முன் சுடலில் போகும் முன்னமே இரைப்பையிலேயே அது எங்களுடைய குருதிக்கு போகுது. அப்போ குருதி போகணும், நீங்கள் ஆல்கஹால் குடித்த ஒரு 4-5 நிமிடங்களே அதுக்கான விளைவை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதால் என்ன நடக்குதுன்னா, எங்களுடைய எல்லா கலங்களும் உடனடியாகவே ஆல்கஹால் என்ற செல்வாக்கு தாக்கத்துக்கு மிக விரைவாக உட்படக்கூடியதாக இருக்கட்டும். அப்போ அது ஒரு இந்த ஆல்கஹால் பாவனையில் உள்ள ஒரு தீங்கான விஷயமா அதை நாங்கள் பார்க்கலாம். அதை நாங்கள் பார்க்கலாம். இப்போ ஏன் ஆல்கஹால் வந்து நீங்கள் பொதுவாக ஆல்கஹால் இந்த மதுவில் மட்டும் இல்லை, நீங்கள் ஹேண்ட் சானிடைசர் இருக்கு ஆல்கஹால். நீங்கள் கோவிட் தொற்று காலத்தில் ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணிருப்பீங்க, அதில் 75 விதமான ஆல்கஹால் இருக்கும். வேறு வீட்டில் பாவிக்கிற வேறு விதமான கிருமி நீக்கும் பதார்த்தங்கள் எல்லாவற்றிலும் ஆல்கஹால் இருக்கின்றன. அதில் நீங்கள் 70-75 விதமான ஆல்கஹால் இருக்கின்றன. இந்த ஆல்கஹால், இந்த மதுக்களில் உள்ள ஆல்கஹால் வந்து ஒவ்வொரு மதுவும் ஒவ்வொரு விதமான ஆல்கஹால் வலிமை கொண்டுள்ளன, ஆல்கஹால் பெர்சன்டேஜ் கொண்டுள்ளன. நீங்கள் இப்போ விஸ்கி, வோட்கா அவையில் பொதுவாக 40 வீதம், அல்லது வாயிலில் வந்து 3 12 வீதம், 13 வீதம், பியரில் வந்து 5 6 5 வீதம், 4 வீதம் இருக்கும். அப்போ இவை என்ன செய்யுதுண்டா, ஆல்கஹால் வந்து உண்மையிலே நஞ்சு. நீங்கள் ஒரு கெமிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல காய்ச்சிங்களா, ஆல்கஹால் வந்து எத்தனால் வந்து ஒரு டாக்ஸிக், ஒரு நஞ்சு. அது என்ன செய்யுமெண்டா, முதலாவது எங்களோட ஏன் டாக்ஸிக்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹால் வந்து ஆல்கஹாலோ அல்ல நீங்கள் எடுக்கின்ற மருந்துகளோ எல்லாம் வந்து உடைக்கப்படுவது உங்களுடைய லிவரில். ஆல்கஹாலே டாக்ஸிக், அது நஞ்சு பதார்த்தம், உங்கள் உடலுக்கு தீங்கு தரக்கூடிய பதார்த்தம். அது நீங்கள் எங்களுடைய லிவர் மட்டும்தான் அதை உடைத்து நஞ்சற்றதாக மாற்றக்கூடிய ஆற்றலை கொண்டுள்ளது. இப்போ நீங்கள் ஆல்கஹால் எடுக்கும்போது என்ன நடக்குமெண்டா, அது எங்களோட குருதி மூலமாக லிவருக்கு, அந்த ஈரலுக்கு போய் ஈரலில் உடைக்கப்படுது. உடைக்கப்பட்டு என்ன நடக்குதுண்டா, ஆல்கஹாலே நஞ்சு, எதனோலே நஞ்சு, அது பிறகு ஆல்டிஹைட் என்ற அதை விட மோசமான இன்னொரு நஞ்சு பதார்த்தமாக மாற்றப்படுகிறது.
சரி.
அப்போ அந்த நஞ்சு பதார்த்தம் உடனடியாக இன்னொரு நஞ்சு பதார்த்தம், இன்னொரு நஞ்சு அற்ற பதார்த்தமாக மாற்றப்படுகிறது. அசிட்டோன் என்ற நஞ்சு பதார்த்தமாக மாற்றப்படுகிறது. இப்போ என்ன சிக்கல், இந்த அசட்டால்டிஹைட் உங்களோட லிவரில் தேங்கி நிற்கிற டைம் கூடிக்கொண்டு கூடவோ கூடி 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 கொண்டு போவோ உங்களுக்கு அது உங்களோட லிவர்லையோ அல்லது வேறு எங்கள் உடல்லையோ பல வித தீங்கான விஷயங்களை அதை செய்து செய்து கொண்டு வர பார்க்கும். ரைட், இது லிவருக்குள்ள விஷயம். மற்றது வந்து மூளை. மூளை நீங்கள் முதலாவது ட்ரிங்க் குடித்த உடனே நீங்கள் ஓகே, ஓரளவு நீங்கள் குடிப்பவர்கள் ஒரு ஃபீல் குட் மூடுக்கு வருவார், ஒரு ப்ளஷராக ஃபீல் பண்ணுவார்கள், அல்லது ஒரு எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவார்கள், அல்லது ஒரு சந்தோஷமாக இருப்பார்கள். அப்போ முதலாவது ஃபீல் வந்து என்ன செய்ய முடியும், ஆல்கோஹால் நான் குடிச்சோன்னு எங்களோட மூளையில் போய் வந்து என்ன செய்ய முடியும், டோபமின் என்ற ஒரு ப்ளஷர் ஹோமோனை தூண்டும். டோபமின் ப்ளஷர் ஹோமோன் இல்லாத நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அதை தூண்டும். அது டோபமின் என்ன செய்ய மாட்டோம், உங்களை ஒரு ப்ளஷர், ஒரு குட் ஃபீலிங் மூடில் வச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு ஹோமோன், இன்னொரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் செரட்டோனின் சுரக்க வைக்கும். அதுவும் உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமையில ஒரு ஃபீல் குட் மூவி, ஒரு எனர்ஜெட்டிக்காக, ஒரு ஹாப்பியாக இருப்பீங்க நீங்கள். ஆனால் நீங்கள் அடுத்து அடுத்து எடுக்கும் என்ன செய்வீங்கன்னா, நீங்கள் திரும்ப திரும்ப இன்னொரு ட்ரிங்க் திரும்ப எடுக்க, திரும்ப அடுத்த ட்ரிங்க் எடுக்க எடுக்க என்ன மாட்டால் அந்த லெவல் வந்து கூடி டக்குனு குறையும். டோபமின் வந்து குறையும், செரட்டோனின் லெவல் வந்து உங்களோட மூளையில் குறைஞ்சோன்னு என்ன நடக்குமெண்டா, உங்களுக்கு என்ன ஆல்கோஹால் தேவைப்படும். அதான் ஆல்கோஹால் ட்ரங்க் கூட பிடிச்சி
வெறும் மறைக்கக்கூடிய தன்மை.
வறுக்கறி குடிச்சு அந்த நிப்பாட்டாமல் கட்டுக்கடங்காக குடிக்கிறது வந்து இது நடக்குது.
நிப்பாடா.
அப்போ இந்த ஆல்கோஹால் என்ன செய்ய மாட்டாங்க, நீரோ சர்க்கிட்ஸ் எங்கள் மூளைக்கலங்களில் உள்ள அந்த இணைப்புகளை வந்து கடுமையாக கடுமையாக நாங்கள் சிந்திக்கிற ஆற்றில் நாங்கள் மனிதன் கூட்படந்த காலத்திலிருந்து எங்களோட ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் வந்து இந்த பகுதி மூளையில் இந்த பகுதியில் வந்து தான் எங்களோட சிந்திக்கிற ஆற்றல் அல்ல முடிவெடுக்கும் ஆற்றல், இது நல்லது கெட்டது, நான் இதால் போனால் இது நடக்கும், இன்றைக்கு நான் இது செய்யணும் முடியும், நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுமெண்டா நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுமன்றதை நீங்கள் ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் உள்ள மூளைக்கிழங்கெல்லாம் தீர்மானிக்குது.
ம் தீர்மானம். ம்
அப்போ ஆல்கோஹால் என்ன செய்ய மாட்டா, அதில் உள்ள நீரோ சர்க்கிட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும். அப்போ உங்களுக்கு இந்த கார் டிரைவ் பண்ணுறதோ அல்லது உங்களுக்கு ஒழுங்காக நடக்கிறதோ அல்லது நீங்கள் டிசிஷன் மேக்கிங் உங்களை தெளிவாக செய்ய முடியாது இருக்கும்.
ம் சரியா.
இப்போ கதைக்கிற வந்து ஒரு ஒரு கண்டதை கதைப்பினம் அல்லது ஒரு ஒரு கோர்வை இல்லாமல் கதைக்கிறது எல்லாம் உங்களோட ப்ரீஃப்ரண்டல் கான்டெக்ட்ஸில் வந்து நியூரோ சர்க்கிட் வந்து அதனுடைய இணைப்புகள் வந்து பாதிக்கப்படுது.
ம் ம் கோர்வை இல்லாமல் பாதிக்கப்படுது.
இணைப்புகள் வந்து ஒழுங்காக கணத்தாங்க கடத்தப்படாதால அந்த விஷயம் நடக்கிறது. நீங்கள் குடிச்சிட்டாக குடிச்சிட்டாக விழுந்து கிடப்பினும் நடக்கலாம் இருப்பினும் இது நடக்கிறது, இந்த விஷயம் தான் நடக்கிறது.
ம்
அப்போ குடியால் வந்து நாங்கள் பொதுவாக கேள்விப்படுறோம் லிவர் பாதிக்கப்படும் அல்லது சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும் என்றுதான் பொதுவாக நாங்கள் இருக்கோம். ஆனால் முக்கியமாக அவங்களோட மூளை பாதிக்கப்படுறதான் ஒரு பெரிய விடயமாகவே இங்கே நாங்கள் கருத்தில் கொள் தலைமைச் செயலகம்.
ம் தலைமைச் செயலகம் பாதிக்கும்.
இப்போ நீங்கள் மூளை நீங்கள் உங்களால் சிந்திக்கிற ஆற்றல் அல்லது உங்களுக்கு இல்லை அல்லது உங்களுக்கு முடிவுற ஆற்றல் அந்த நிமிஷத்தில் இல்லை என்றால் உங்களுக்கு இப்போ என்ன நான் நீங்கள் ஒரு ஆள் குடிச்சிட்டு வந்து கேள்வி இப்போ குடிச்சிட்டு ஒரு ஆள் குடிச்சிட்டு வந்து கேள்வி வைக்கிறதுக்கும் குடிக்காமல் கேள்வி வர்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. உங்களோட மூளை கலங்கள் சொல்படுற விதம் வந்து வேறு, கணத்தாங்க கடத்தப்படுற விஷயம் கடத்தப்படுற விகிதம் வந்து வேறு.
ம் வேறு. ம் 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 அப்போ இப்போ முக்கியமாக இப்போ ஆல்கஹால்ண்டா என்னென்னு பார்த்துருக்கோம். ஆல்கஹால்ன்றது அட்டறுதியாக அது ஒரு நஞ்சு, அதாவது எத்தனால் என்று இருக்கக்கூடியது நச்சுத்தன்மை வாய்ந்துன்னு இருக்கு. இன்னொன்று சொல்லிவினோம், இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு அது நச்சுத்தன்மை ஆகுது. இதில் என்ன ப்ராசஸ் இருக்குது, அது என்ன நடக்குது?
இல்லை, கலாச்சாரம் என்ன நடக்குதுன்னா
சாராயம் அது கள்ளமாக காய்ச்சினா அது கள்ளச்சாராயம்.
கலாச்சாரம்
சில நேரம் சரியா வரும், சில நேரத்தில் அதில் நிறைய பேர் அந்த உடனடி இறப்புக்கு போயிடும் இல்லை, அது ஒரு நச்சு. இப்போ ஆல்கஹாலே நஞ்சுன்னு சொல்றீங்க, ஆனால் இன்னும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துங்க உடலை எப்படி பாதிக்கிறன்றதை பொறுத்தது. ஆனால் உடனடி ரியாக்ஷனில் இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் அங்கே அதிகமாக நடந்திருக்கு. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரேடியாக 20-30 பேர் இறப்பது என்று சொல்லி வருகின்ற விடயம் இருக்குல்ல, அதில் என்ன நடக்குது?
இல்லை அதான் நான் ஆல்கோஹால் வந்து எத்தனால் வந்து ஓரளவு அது நஞ்சுத்தன்மையாக இருந்தாலும் கூட ஓரளவு மனித பாவனைக்கு ஓரளவு வந்து சொல்லலாம். அது உடனடியாக அது உங்களுக்கு பாதிப்பு.
உடனடியாக அது
ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சும் போது அதில் உள்ள ரசாயன அவர்களுடைய கலவைகள் ஒழுங்காக கலவைகளை கலக்காமல் வேறு விதமான கலவை மெத்தனாலாக மாறுகிறது.
ஓகே
மெத்தனால் வந்து உடனடியாகவே உங்களை மரணத்தை தரக்கூடியது. மெத்தனால் வந்து ஒரு கார்பன் அணு உள்ள ஆல்கஹால் மெத்தனால் வந்து அதனை செய்யும் என்றால் அது கிட்டத்தட்ட ஒரு சைனட்டுக்கு ஈடான ஒரு பதார்த்தம்னு சொல்லலாம்.
ஓகே ஒரு கபர்.
அப்போ அதுதான் அங்கே நடக்கிறது.
ஓகே.
அப்போ
அது அவர்களுக்கு தெரிவதில்லை. அது
தெரிவதில்லை. இப்போ அது என்ன வகையான ரசாயன தாக்கம் அதில் நடக்கும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது கெமிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது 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 அதில் தான் கவனமாக இருக்கும். அதான அரசோ அல்லது அது அதில்
இல்லை, அது வந்தால் தான் அந்த இப்போ நீங்கள் சொல்லுகின்ற பொழுது பெருமளவில் ஒப்பீட்டு ரீதியாக பெருமளவில் அந்த என்ன சொல்லுது, தாங்கள் கலாச்சாரம் என்று சொல்லப்படுகின்றது ஒரு லோக்கலாக ஒரு இடத்துல காய்ச்சப்படுகின்றது. அதுக்கு ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங்கோ அல்லது ஒரு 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 தொழிற்சாலையிலேயோ செய்யப்படுகின்றது இல்லை. தொழிற்சாலையில் செய்யப்படுகிறது மேபி இதற்கான அவதானங்கள் சரியான கலவைகள் அதில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும், ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அப்படி ஒன்றும் இருப்பதில்லை. அப்போ அது எதனோலாக மாற்றப்படும் போது தான் இந்த சாவுகள் இடம்பெறுகிறது.
அது மெதனோல மாற்றப்படுறது ஒரு அது முக்கியமான விஷயம். அது மற்றபடி அந்த செறிவு நீங்கள் அந்த பர்சன்டேஜ் இருக்கு.
ஓகே, சரி. எத்தனை பெர்சன்டேஜ் என்றது?
இப்போ நீங்கள் ஒரு 40 வீதத்துக்கு கூட 45 43 வந்து கூட கூட ஆல்கோஹால் செறிவு வந்து வேண்டாம். இப்போ 80 வீதமான ஆல்கோஹால் ஒரு ஆள் குடிச்சு வேண்டாம்.
அதான் இப்போ ஸ்பிரிட்டில் 40% என்ற ஸ்டாண்டர்டாக இருக்கின்றது. ஆனால் இன்று அதை விட கூடுதலாக இருக்கின்றது தானே. இப்போ 60, 80, 83, 90% ஆல்கோஹால் இருக்கின்ற ட்ரிங்க்ஸ், சரியான எக்ஸ்பென்சிவான ட்ரிங்க்ஸும் இருக்கின்றது.
ஆனால் நீங்கள் அது கவர்மெண்ட் ரெகுலேஷனுக்கு அது இருக்குன்ற முக்கிய விஷயம். இந்த யூகேல வந்து நீங்கள் யூகேல வந்து நீங்கள் மேக்ஸிமம் லீகல் 43 வீதம் தான், மேக்ஸிமம் 41 வீதம் தான்.
யூகேல 43, 43%.
அப்போ அங்கே அந்த மெத்தனோலை தாண்டி அந்த 90 வீத சரிவு 80 வீத சரிவு நீங்கள் அதிக கூடுதல் அடுத்த ஒன்று இமீடியட்லாக உங்களோட லிவரோ பிரெயினை வந்து ஃபங்க்ஷன் பண்ணாமல் உங்களோட பிரெயின் மூளை வந்து உங்களோட செயலை இழந்துச்சுன்னா சரி டெட் தான்.
ஓ ம் ம் ம்
ஸோ அப்போ அதான் நடக்குது அந்த அந்த விஷயத்தில். அப்போ நீங்கள் சொன்ன அந்த இன்னொரு விஷயம் இதில் சொல்லணும், பொலியம் இருக்குல்ல, நான் 43 வீதம் பொலியம் சொல்கிறேன்டா அல்லது 5 வீத பொலியம் சொல்கிறேன்டா, என்னென்னா இப்போ வாயினில் ஜெனரலாக 11 வீதம் பொலியம்ண்டா இப்போ பர்சன்டேஜ் இப்போ 100 மில்லி லிட்டர் வாயின்டா அதில் 11 மில்லி லிட்டர் ஆல்கஹால்.
ஓ ம் ம் ஆல்கோஹால்.
அதே மாதிரி 43 வீதம் விஸ்கியில் அதில் முட்கால் 43 வீதம்டா 43 மில்லி லிட்டர் ஆல்கஹால், மிச்சம் தண்ணி. இதுதான் அந்த பர்சன்டேஜ். இப்போ அந்த அதை அதை கூட குறைய கூட நான் சொன்ன அந்த கலாச்சாரத்தில் அந்த பர்சன்டேஜ் கூட இருக்கபடியாக எங்களோட உடம்பு வந்து டொலரேட் பண்ணாது.
ம்
ஆல்கோஹால் டொலரேஷன் இருக்குது தானே, அதுங்க டொலரேட் பண்ணாது. மற்றது மற்றது விஷயம், ஆல்கோஹால் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரியாக ஒரே கிளாஸ் ஆஃப் உதாரணத்துக்கு ஒரிஜினேட் ஆல்கோஹால்னு வைப்போம், ஒரிஜினல் ஆல்கோஹால்ண்டா அதில் ஒரு 175 மில்லி லிட்டர் வாயின் வந்து ஒரிஜினேட், இந்த யூகே ஸ்டாண்டர்ட் நான் சொல்கிறேன். ஒரு பாயிண்ட் பியரில் வந்து 2 யூனிட் இருக்குது.
ம்
அதே மாதிரி 25 மில்லி லிட்டர் விஸ்கியில் அல்லது மொட்காவில் நான் சொல்கிறேன் 40% வால்யூமில் அதில் 25 மில்லி லிட்டரில் ஒரு யூனிட் இருக்குது.
ம் ம்
அப்போ அந்த ஒரு யூனிட் இப்போ நான் என்னுடைய நிறை வந்து 70 கிலோ வந்து வைப்பேன். நான் குடிக்கிறதுக்கும் இப்போ இன்னொரு 140 கிலோ உள்ளால், இன்னொரு டபுள் மடங்கு உள்ளால் வெயிட் உள்ளால் குடிக்கிறதுக்கும் அதன் எஃபெக்ட் வந்து வேறு.
வேறுபடுது.
அவருக்கு நடக்கும். நான் இப்போ நிறை குறைந்த நான் குடிக்க அந்த ஆல்கோஹால் பாதி விளைவு வந்து உடனடியாக எனக்கு அது வந்துவிடும்.
வந்து
அவருக்கு என்னுடைய நிறைவுடினவருக்கு அதன் விளைவு வந்து குறைவாக இருக்கும்.
ம் ம்
அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அவருடைய கலங்கள் டிஷ்யூ கூட அவருக்கு, மற்ற என்னோட அவருக்கு தண்ணி அவருடைய உடம்புல கூட அப்படின்னு இருக்கு.
ம் ம் ம்
அந்த நிறையில வித்தியாசம் இருக்கும். மற்றது பெண்களுக்கு ஒரு ஆணும் ஒரு யூனிட் வந்து ஒரு ஆண் குடிக்கிறதுக்கும் பெண் குடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
ஆணுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகும் ஆல்கோஹால் எஃபெக்ட் வந்து காட்டுறதுக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து டக்குன்னு காட்டிடும். ஏன்னா அவன் உடம்புல நிறைய ஃபேக்டர் இருக்குது.
ம் ம்
அந்த தண்ணி ஆணை விட தண்ணி குறைவாக இருக்குது. பொதுவாகவே பெண்கள் ஆண்களை விட நிறைய குறைவாக இருப்பினும் அதனால அந்த எஃபெக்ட் காட்டும்.
ம்
மற்ற வந்து வயசு போக போக இப்போ 60 வயசு பிறகு
ம்
அவருடைய மது வந்து அது ஒரே ஒரு யூனிட்டை வந்து 40 வயசுல எடுக்கிறதுக்கும் 60 வயசுக்கு மேலே எடுக்கிறதுக்கும் அதனுடைய விளைவு வந்து வித்தியாசம். வயசு கூட கூட உங்களோட ஆல்கோஹால் நீங்கள் ஆல்கோஹாலுக்கு டக்குன்னு அவருக்கு விளைவை காட்டுவார், மூ எஃபெக்டாக இருக்கும். அப்போ வயசு போனா அப்புறம் அதுவும் 60 வயசு 65 பிறகு குடிக்கிற ஆட்களுக்கு வந்து ஆல்கோஹால் வந்து இன்னும் ஹார்ம்ஃபுல். இரண்டாவது நிறைய ஸ்ட்ரோக், வேறு விஷயமான கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வரதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்குது.
இல்லை, இதில் முக்கியமாக அதான் என்னென்னா, இந்த ஊர் வழியை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நாள் சரக்கு என்று செய்கிற, அதாவது பிள்ளை பேர் நடக்க போகுதுன்னு சொன்ன ஒரு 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 பிள்ளை பிறப்போகுதுன்னு சொன்னால் ஒரு காலத்துக்கு முன்னாடியே பிரண்டி உட்பட சில விஷயங்களை வாங்கி அதுக்கான அந்த சரக்கு எல்லாம் வேண்டி ஊற வச்சு அதை பிள்ளை பிறந்த கொஞ்சம் நாளைக்கு தொடர்ச்சியாக அதை குடிப்பினோம், ஒரு உருண்டை மாதிரி அல்லது ஒரு லிக்விடாக அந்த பிரண்டியோட சேர்த்து அதை கொடுக்குறது. இப்போ உடலுக்கு இது நச்சுத்தன்மை வாய்ந்த விஷயம் என்று இருக்கும்போது ஒரு பிள்ளை பிறந்திருக்கின்ற ஒரு உடலையுடைய பெண்மணிக்கு இதை கொடுக்குறது எவ்வளோ பேடான விஷயமா இல்லையா? அது ஏன் அதை தொடர்ச்சியாக இன்றைக்கும் பின்பற்ற வழக்கமும் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொன்னது என்ன அதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அந்த குழந்தை பிறந்த பிற்பாடு சில பேருக்கு அந்த ஆஃப்டர் the birth தாய்க்கு ஒரு விதமான டிப்ரெஷன் இல்லை மன அழுத்தத்துக்கு முதல் 3-4 நாட்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, ஒரு 100 பேர் 2-3 பேருக்கு இருக்கும் அந்த மன அழுத்தம். அப்போ அதுக்கு இந்த பிராண்டி பொழுதா ஊரில் பிராண்டியை கொடுப்பார்கள். அது ஒரு ஆன்டி டிப்ரெஷன் மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஒரு ஒரு உங்களுடைய தாய்க்கு அந்த மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி அல்லது ஒரு சூதிங் எஃபெக்ட் தான் அதை கொடுக்கும். மற்ற மற்ற அது போக
உடலியல் சார்ந்த சில
பிள்ளைகள் பிறந்தால் பிள்ளைக்கு இந்த தாய்க்கு வந்து பிள்ளை பிரசவத்தின் பிற்பாடு தாய்க்கு உடல் ரீதியான வலிகள் இருக்கும். அந்த ஒரு வலியை நீக்கியாகவும் அந்த பிராண்டியை அவர்கள் கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் நினைப்பது உடம்புக்கு அந்த பத்தியத்தோடு சேர்த்து இதுவும் உடம்புக்கு ஒரு பெனிஃபிஷியல் உண்டு, அது நன்மை தரக்கூடிய விஷயம் என்று தான் பொதுவாக யோசிக்கிறோம். ஆனால் இது இந்த வகையான
இப்போ இன்றைய காலகட்டத்தில் அப்போ தேவையில்லை. அதே ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட் இருக்குது. அதே நேரத்தில் என்ன சொல்கிறது, பெயின் கில்லர்ஸ் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் அதுக்கான தேவை இல்லை.
இப்போ அது தேவையில்லை. இப்போ நீங்கள் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிசேரியன் போன சத்திர சிகிச்சை மூலம் பெற்ற தாய்மாருக்கு அவர்கள் வலி நிவாரணி கொடுப்பார்கள்.
தேவையில்லை. ம்
வலி நிவாரணி கொடுப்பார்கள். அந்த வலி நீக்க அந்த சரி பெயினாக இருக்கும், அதை நீக்குவதற்காக. அப்போ எங்கண்ட ஊரில் அந்த காலத்தில் வலி நிவாரணி என்றது அல்லது பெயின் கில்லர்ஸ் என்று கிடையாது. அப்போ ஒரு ஒரு மதுவை ஒரு பிராண்டியை கொடுத்து அவர்களை ஒரு வலியை குறைப்பது அல்லது மன அழுத்தத்தை குறைப்பதுன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது. அதுக்காகத்தான் அதை கொடுத்தார்கள். எங்களுடைய அம்மா மாமாரோ எங்களுடைய பாட்டிமாரோ கொடுத்தார்கள். எங்கள் அம்மாமார் அல்லது எங்கள் சித்திமார் பெரியம்மாமார்.
ம் இப்போ இது முக்கியமாக பார்க்க போனால் இன்னொரு விஷயம், இந்த ஆல்கஹால்ன்றது எந்த வகையிலும் ஏதோ ஒரு வகையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு நச்சுத்தன்மை கொண்டதாக தான் இருக்குது. ஆனால் இதை மோரலாக அறம் சார்ந்து இதனை குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறத தவிர இது மருத்துவ ரீதியாக இதுக்கு சரியான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அல்லது கொடுப்பதற்கான தயக்கம் ஏன் இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் இந்த திரும்ப அதை நான்
ஏன்னா சில இடத்துல குறுக்க சில இடத்துல சொல்லிவினோம், ரெட் வைன் குடித்தா ஹார்ட்டுக்கு நல்லது, டயபெட்டிக் இது இருக்கிறார்கள் வொட்கா எடுக்கலாம், அதில் சுகர் பர்சன்டேஜ் இல்லாமல் இருக்குது, அது குடிக்கலாம், இது குடித்தா நல்லது, அது குடித்தா நல்லதுன்னு சொல்லி ஒரு தெளிவில்லாத ஒரு பார்வை ஒன்றும் இருக்கிறது இல்லையா?
இப்போ நான் இந்த எங்களோட உரையாடல் வந்து நான் சொல்ல வர விஷயம் வந்து நான் ஆல்கோஹால் வந்து நீங்கள் எடுக்காதீங்கோ அல்லது நான் ஜட்ஜ் பண்ண இல்லை, நான் ஒரு ஜட்ஜ்மெண்டல் கன்வர்சேஷன் இல்லை, நான் தீங்கு இல்லை. நான் ஆல்கோஹால் உங்களுக்கு உடம்புல என்னென்ன மாற்றங்கள் செய்யும், என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் தான் நான் சொல்லுவேன். ஒரு தவறு அறிவியல்.
ஒரு அறிவியல் ரீதியான ஃபேக்டர்னு சொல்லலாம் இல்லையா?
மற்றபடி அதுக்கு முன்னே ஒரு உதாரணம், குஷ்வந்த் சிங் என்ற ஒரு எழுத்தாளர், இந்திய எழுத்தாளர், ஆங்கிலத்தில் எழுதுகிறவர், லண்டனில் கனகாலம் இருந்தவர். அவர் என்ன செய்வார் என்றால், அவருடைய ஒரு நாளும் single malt whisky, single malt whisky என்பது ஒரு தானியத்தில் தயாரிக்கப்படுகின்ற மிக தரமான விஸ்கியிலே மிக தரமான ஒரு வகையான விஸ்கி அது. அந்த ஸ்கொட்ச்னு சொல்கிறது. அதை என்ன செய்வார், 50 மில்லி லிட்டர், அதாவது 2 1 லார்ஜ் 50 மில்லி லிட்டர் ஒரு நாளும் குடிப்பார். 10 மணிக்கு முன்ன குடிச்சிடுவார். சாப்பிட்டு சாப்பிட்டு அது பண்ண சாப்பிட்டு 10 மணி பிறகு அவர் படுக்கை போய் விடுவார். அப்போ அவர் வாழ்ந்தது 83 வருடம் வாழ்ந்தவர். அப்போ அவர் குஷ்வந்த் சிங் ஒரு நாளும் சிங்கிள் மால்ட் விஸ்கி குடித்தார், அப்போ நாங்கள் குடிச்சான் என்று அவர் குடிச்சு வாழ்ந்தார்ன்றது அது அப்படி நாங்கள் எடுக்க முடியாது. அவர் குஷ்வந்த் சிங் வந்து என்ன மாதிரியான அதர் லைஃப் ஸ்டைல் அவர் வாழ்ந்தார்ன்றதை பார்க்கணும். அவருடைய முதல்ல அவருடைய உடலியல், அவருடைய ஃபிசியாலஜி எப்படி என்று முக்கியமாக பார்க்கணும். அவருடைய மெட்டபாலிசம் எப்படி, அவருடைய பொதுவாக அவருடைய உடலியல் ரசாயன ஒரு உணவு எடுத்த பிற்பாடோ அல்லது ஆல்கோஹால் எடுத்த பிற்பாடோ ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். எங்களுடைய மெட்டபாலிசம் வந்து டிஃப்ரெண்ட். அப்போ அவருக்கு என்ன விதமான மெட்டபாலிசம் இருந்ததோ அல்லது அதை தவிர அவர் பொதுவாக அவர் ஒரு ஆக்டிவான ஆளாக இருக்கலாம், ஒரு நாளும் வாக்கிங் போகிறவராக இருக்கலாம், அல்லது நல்ல பேலன்ஸ் டயட் எடுக்கிறவராக இருக்கலாம். இப்போ நீங்கள் ஆல்கோஹால் வந்து எல்லாருக்கும் ஒரே விதமான பாவனையை நாங்கள் ஒரு பாவனை ஒரே விதமான பாதிப்பு தான் ஏற்படுத்தும்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு பல சமூக இனங்கள், உதாரணத்துக்கு மெடிட்டரேனியன் கண்ட்ரீஸ், மத்திய மெடிட்டரேனியன் கண்ட்ரீஸ் அல்லது பிரெஞ்சு ஒவ்வொரு நாளும் அநேகமாக ரெட் வைன் குடிப்பினம். அப்போ அவருடைய ரெட் வைன் குடிக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை ஒன்று பார்த்தா அவங்களுடைய மற்ற வாழ்க்கை தெரிவுகள் வந்து அதை எஃபெக்ட் பண்ணும். சாதிகள் சொன்னேன். இப்போ நீங்கள் கேட்ட என்ன கேட்டீங்க, ஒரு நாள் ஒரு காலத்தை என்ன திரும்ப கேளுங்க.
அதான் இப்போ முக்கியமாக சொல்லப்படுகின்றது சில ஓரளவுக்கு குறைவாக எடுத்தால் ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவை எடுத்தால் அது இதயத்துக்கு நல்லதுன்னு சொல்லப்படுகின்றது. இவ்வாறான பல்வேறுபட்ட கருத்தாக்கங்கள் இருக்குது இல்லையா?
இல்லை
ரெட் வைன் இதயத்துக்கு நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் தெளிவாக அது ஒரு உண்மையில் சொல்லப்போனால் ஒரு மருத்துவ ரீதியான ஒரு அறிக்கை போல வெளியில் பல்வேறு இடங்களில் சுற்றி திரிகின்றது. அதில் என்ன உண்மை இருக்கின்றது? அது அதனை மறுப்பதாக கூட பெரிய அளவிலான விடயங்கள் வெளியே வருவதில்லை.
இல்லை, நீங்கள் அதே ஒரு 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 கலவையான ஆய்வுகள்லாம் அதை பற்றி வந்து இருக்கணும். முன்னம் ஆரம்பத்தில் சொன்னார்கள் ஆல்கோஹால் வந்து உடம்புக்கு முற்றுமுழுதாக கூட ஆண்டு. பிறகு வந்த ஆய்வுகள் அல்லது ஆய்வு அறிக்கைகள் அல்லது நீங்கள் அண்மையில் பார்த்த பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலில் வந்தது மொடரேட் கன்சம்ஷன், அளவான ஆல்கோஹால் பானை வந்து உடலுக்கு நல்லது, அல்லது ஒரு கிளாஸ் ரெட் வைன் வந்து உடம்புக்கு நல்லது அல்லது ஆரோக்கியமான என்று சொல்கிறார்கள்.
நல்லது.
ஆனால் இப்போ அதுக்கு முன்னே ஆல்கோஹால் என்ன செய்யும் எங்கள் உடம்புல என்றால், ஏன் அவர்கள் ஆல்கோஹால் அளவான பாவனை ஆல்கோஹால் வந்து உடம்புக்கு நன்மை தரக்கூடியது வந்து ஏன் சொல்கிறார்கள் என்றால், எஸ்பெஷலி கார்டியோவாஸ்குலர் டிசீஸுக்கு அந்த ஆல்கோஹால் என்ன செய்யும்னா எங்களுடைய நாளங்களை, நாடி நாளங்களை விரிவடைய செய்யும். அதனால எங்களோட பிளட் ஃப்ளோ இருக்குல்ல, ரத்த குருதி சுற்றோட்டத்தை வந்து இலவாக்கும், தடைகள் இல்லாமல் இலவாக்கும்.
பிளட் சர்க்குலேஷன் வந்து
அதனால அது ஒரு பெனிஃபிஷியல், அது ஒரு நன்மை தரக்கூடியதுன்னு சொல்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான ஆய்வுகள் அல்லது என்ன சொல்லுகின்றால் ஆல்கோஹாலால் எந்த விதமான உடலியல் நன்மைகளும் ஆல்கோஹாலால் மதுபாவனையால் இல்லையான்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் சொல்லுது இல்லையென்று.
அதான் சாலிட் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை.
ஆனால் நாங்கள் அதே போல் நீங்கள் ஆல்கோஹால் பாவனை ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் ரெட் வைன் குடிக்கிறது அல்லது வாரத்தில் ஒரு நாளைக்கு குடிக்கிறது வந்து அது சொன்ன மாதிரி அவரவருடைய மெட்டபாலிசத்தை பொறுத்து இருக்கு, உங்கள் உடலியல் தன்மையை பொறுத்து இருக்கு. மற்ற ஒரு விஷயம், பொதுவாக ஒரு விஷயம் எல்லாம் தெளிவாக எல்லா ஆய்வுகளும் தெளிவாக சொல்லுதுண்டா, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு சனிக்கிழமை நீங்கள் ஆல்கோஹாலை குடிக்கலாம் அல்லது 5 நாள் 7 நாளும் குடிக்கலாம் ஆல்கோஹால். ஆனால் அவங்களுடைய மூளையில் ஏற்படுகின்ற உங்கள் நியூரோ சர்க்கியூட்டில் ஏற்படுத்துகின்ற மாற்றம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கின்றன. அது உங்களுக்கு தார விளைவுகள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கின்றன. அப்போ Alcohol கூட, அளவான பாவனை ஆல்கஹால் கூடாத நல்லதான்றதை விட அந்த அளவான ஆல்கஹால் பாவனை எடுப்பவர் வந்து மற்ற விஷயங்களையும் தன்னை தன்னை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருப்பார். அவர் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் வாழலாம், அவர் ஒரு நாளும் எக்ஸசைஸ் செய்யலாம், அல்ல ஒரு நாளும் பேலன்ஸ் டயட் சாப்பிடலாம், குறைவான கார்போஹைட்ரேட் உள்ள சாப்பாடு சாப்பிடலாம். அப்படியான விஷயங்கள் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இப்போ ஆல்கஹால் தனி எடுக்கிற இந்த ஆய்வுல ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த ஆல்கஹால் பாவனை எப்படியான விளைவுகள் ஏற்படுத்துகின்றன பார்க்குற ஆய்வுல சிக்கல் என்னன்னா, பலவிதமான அதர் ஃபேக்டர்ஸையும் நாங்கள் பார்க்கணும். தனியே இப்போ அந்த நான் இப்போ ஆய்வாளர்கள் விஞ்ஞானிகள் வச்சு சிக்கல் அதுதான். இப்போ ஒரு ஆளை ஃபாலோ பண்ணுறதுல ஃபாலோ பண்ண முடியாது. இவர் இந்த ஆல்கஹால் எடுக்கிற ஆள் இவருக்கு என்ன பிரச்சனை வரும்ன்ற ஃபாலோ பண்ணுறதுல நிறைய ப்ராக்டிக்கல் சிக்கல்கள் இருக்குது. அப்போ இந்த விதத்தில் நாங்கள் ஒரேடியாக நாங்கள் சொல்ல முடியாது ஒரு நாளைக்கு வாங்கி குடிக்கிறது, ஒரு கிளாஸ் வாங்கி குடிக்கிறது உடலுக்கு தீங்கானது. ஆனால் நிச்சயமாக அது உங்களுடைய மூளைக்கு தீங்கு தரக்கூடியது. ஆனால் அதில் ஒரு என்ன என்றால், என்ன நல்ல விஷயம் என்னென்றா, நீங்கள் ஒரு ரெண்டு தொடக்கம் 6 மாதம் ஆல்கஹால் ஒரு ஆள் எடுக்காம விட்டாருண்டா அது ரிவர்ஸ் ஆகும், பேக் டு நார்மல் பொசிஷன். உங்களோட பிரெயின் வந்து நீங்கள் 2 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் ஆல்கஹால் கம்ப்ளீட்லாக நீங்கள் முற்றுமுழுதாக பாவனை விட்டீங்கன்னா உங்களுடைய ஈரலில் இருந்து உங்களுடைய மூளைக்கலங்கள் இருந்து பேக் டு நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். இது ஒரு நல்ல விஷயம்.
ஆனால் அது ஒரு சர்டன் டேமேஜில் இருந்தா இருக்கு. ஒரு பெரிய ஒரு டேமேஜை கொடுத்து விட்டாலும் அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு குறைவு இல்லையா?
இல்லை, ரைட். நீங்கள் நல்ல விஷயம் இது. நீங்கள் நான் சொல்றது வந்து ஒரு மொடரேட் ட்ரிங்கர்ஸ், ஓரளவு மொடரேட் ட்ரிங்கர், ஓரளவு குடிச்சிருங்க.
மாடரேட் ரேஞ்ச்
இப்போ நீங்கள் ஒரு நாளும் heavy addicted people ஒவ்வொரு நாளும் ஒரு போத்தல் விஸ்கி குடிக்கிறார்கள்.
addicted
அப்படியான ஆட்கள் வந்து அந்த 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 ரிவர்ஸு கஷ்டம்.
இப்போ ரிவர்ஸ் நடக்கும்
ஆனால் அவர் விட்டால் கூட திரும்ப நார்மல் நிலைக்கு, அந்த பழைய நிலைக்கு வராவிட்டாலும் கூட ஓரளவு நார்மல் நிலைக்கு வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது.
சாத்தியங்கள் இருக்கு.
அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஹெவி ஆல்கோஹால் பர்சன் வந்து ஒரு நாளும் தொடர்ச்சி ஆல்கோஹால் எடுக்கிறது வந்து டக்குண்டு அவர் ஆல்கோஹால் விட்டாராண்டா அது இன்னொரு இஃபெக்ட் அது கொடுக்கும். அவர் உடனடியாக ஆல்கோஹால் பாவனையிலிருந்து முற்றுமுழுதாக விலக முடியாது. நான் சொல்வது அடிக்டட், ஒவ்வொரு நாளும் குடிச்ச ஒரு நாள் நிறைய குடிக்கிறாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மருத்துவருடைய ஆலோசனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். என்று அப்படி விட்டு அது மரணங்களை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன நிறைய நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
வேறு உடலியல் தாக்கங்களை ஏற்படுது. நிச்சயமா மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு விஷயம் பற்றி கதைக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி கணேசன், வணக்கம்.